எல்லாத்துக்கும் வணக்கங்க. நீங்க ஆல்ரெடி வந்து வீடியோவோட டைட்டிலும் தம்ப்நெயில் வந்து பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாங்க, நம்மளுடைய நாய்க்குட்டியை வந்து காட்டுப்பன்னி வந்து முந்தா நேத்து வந்து வந்து மிரட்டிட்டு போயிருக்குங்க. நைட்டு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஐம்பது வந்து இருக்குங்க உங்களுக்குங்க. நாய் குலைக்கிற சத்தம் வந்து கேட்டுச்சுங்க. நான் யூஸ்வலாக எப்பவுமே வந்து வீட்டுக்குள்ளே தான் வந்து படுப்பேன். முந்தா நேற்று என்னமோ வந்து ரொம்ப வெக்கையாக இருந்தது அப்படின்னால சரி நான் காம்பவுண்டுக்குள்ளே வந்து நான் வாசல்ல வந்து கட்டல் போட்டு வந்து படுத்திருந்தேன். நாய் குலைக்கிற சத்தம் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. சரி என்னடா அப்படின்னு வந்து வெளியே வந்து கேட் கிட்ட வந்து பார்க்கையில காட்டுப்பன்னி, ஒரு பெரிய சைஸ் காட்டுப்பன்னி ஒண்ணுங்க. பாருங்க இந்த இடத்துலங்க உங்களுக்குங்க நாய் வந்து உங்களுக்கு தாக்குறதுக்கு வந்து வந்துச்சு உங்களுக்கு. உம் அப்போ வந்து நாய் வந்து உங்களுக்கு இதே வந்து நான் காட்டுப்பன்னி வந்து நம்ம நாய் வந்து கடிக்கிறதுக்கு போகுது. காட்டுப்பன்னி நாய் கடிக்கிறதுக்கு போனா சும்மா இருக்குங்களா? திருப்பி வந்து தன்னுடைய மூக்காலையும் கொம்பாலையும் வந்து தாக்குறதுக்கு வந்து முற்பட்டு வந்து முன்னாடி வந்து வந்துச்சு. ஆஹ் நல்ல வேளை நான் பார்த்து சத்தம் போட்டங்காட்டி காட்டுப்பன்னி வந்து உங்களுக்கு ஓடிடுச்சு. இல்லைன்னா நாய் வந்து கண்டிப்பா உங்களுக்கு தாக்கியிருக்கும். இருந்தாலும் காட்டுப்பன்னி வந்து மூக்கால நாயை வந்து ஒரு தள்ளு வந்து தள்ளி விட்டுச்சு. நான் அதை வந்து நான் வந்து பார்த்தேன். பட் பெருசா எந்த அளவுக்கு நாய்க்கு வந்து ஆஹ் காயமோ இல்லை வேற எதுவும் வந்து ஆகல. உம் நான் வந்து வெளியே வந்துட்டேன். அதனால வந்து தப்பிச்சிருச்சு நாய்ங்க. நாங்கள் வந்து நாய் சாலைக்கு வந்து உங்களுக்கு C C T V camera வந்து நாங்கள் அங்கே வந்து மாட்டியிருக்கோம். அந்த C C T V கேமராவோட ஃபூட்டேஜ் வந்து நான் உங்களுக்கு நான் வந்து ஆட் பண்ணுறேன், நீங்கள் வந்து பாருங்க. முந்தா நேத்துங்க காட்டுப்பன்னி வர டைம்ல நான் வீட்டுக்குள்ள படுத்திருந்தேன் அப்படின்னா வந்து நான் வந்து டோர் ஓப்பன் பண்ணிட்டு அப்புறம் கேட் ஓப்பன் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள கண்டிப்பா வந்து காட்டுப்பன்னி நாயை வந்து தாக்கியிருக்கும். நல்ல வேளை வெக்கையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாசலையே நான் படுத்திருந்தங்காட்டி சடனா வந்து நான் வெளியே வர்றதுக்கு ஆச்சுங்க உங்களுக்கு. நான் சத்தம் போடாம இருந்திருந்தேன் அப்படின்னா வந்து கண்டிப்பா தாக்கியிருக்கும் காட்டுப்பன்னி வந்து நம்ம நாய்க்குட்டியை. நாய்க்குட்டி அப்படியே தப்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாம நம்மளுடைய நாய் சாலை வந்துங்க ஓப்பன் ஸ்பேஸா இருக்குங்க. இந்த ஓப்பன் ஸ்பேஸா இருக்கிறதுனால தான் உங்களுக்கு காட்டுப்பன்னி வந்து உங்களுக்கு வந்து வருது. வீட்டுக்கு ஆப்போசிட்ல தான் வந்து நாய் சாலை இருக்குங்க. இருந்தாலும் இந்த நாய் சாலை வந்து கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸா இருக்கிறதுனால தான் கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாம இருக்குங்க. இதுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு வலை மாதிரி நம்ம வந்து போடலாம். இல்லைன்னா வந்து குச்சிகளை வச்சு காட்டு பண்ணி உள்ள வராம இருக்கிற அளவுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குங்க. பார்க்கலாம். ஆஹ் நேத்து ஃபுல்லாமே வந்து நான் வந்து நான் வீட்டுக்குள்ளேயே நான் போய் படுக்கலிங்க. உம் ஏன்னா வந்து வாசல்லையே தான் படுத்துக்கிட்டேன். ஆஹ் ஏன்னா திடீர்னு காட்டு பண்ணி வந்துருச்சு அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ள படுத்திருந்தோம் அப்படின்னா வந்து வெளியே எழுந்திரிச்சு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வாசல்லையே தான் வந்து படுத்திருந்தேன். ஆஹ் நாய் வந்து நமக்கு காவலா இல்லை நம்ம வந்து நாய்க்கு காவலான்னு தெரியல. நேற்று நைட் நான் தூங்கவே இல்லை, வாசல்லையே தான் இருந்தேன். ஏதாவது நாய் உழைச்சது அப்படின்னா டப்புன்னு வெளியே வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உம் மேக்சிமம் வந்துங்க காட்டு பன்னிகள் கூட்டமா வந்தது அப்படின்னா வந்து அது நம்மளை வந்து தொல்லை பண்ணாதுங்க. மனிதர்களாகட்டும் ஆஹ் இல்லை இந்த மாதிரி விலங்கு மிருகங்களை ஆகட்டும் உங்களுக்கு வந்து தொல்லை பண்ணாதுங்க. தனி ஒத்த காட்டு பன்னி வருது அப்படின்னா வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து அட்டாக் பண்ணிரும். ஆஹ் அது மனுஷங்களையே வந்து அட்டாக் பண்ணுதுங்களாமாங்க. அப்புறம் நாயெல்லாம் என்ன அதுக்கு சொல்லவா வேணுங்க? ஒரு கேள்வி வந்து உங்களுக்குள்ள வரலாம், நீங்க ஏன் வந்து நாய் வந்து கட்டி வச்சிருக்கீங்க, அவுத்து விட்டுடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு. ஏன்னா இப்போ நம்ம இதை அவுத்து விட்டோம் அப்படின்னா வந்து ரோடு வந்து பக்கமாக இருக்குங்க. நிறைய பேர் டூ வீலர் ஃபோர் வீலரில் வந்து போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற மாதிரி இது குக்கூர் குக்கூர்க்க ஓடிட்டு இருக்கும். ஸோ திடீர்னு யாராச்சும் ஒருத்தவங்களை கடிச்சிருச்சு அப்படின்னாலும் அதுக்கு நம்ம தான் பொறுப்பாகணும். அதனால வந்து நம்ம பெருசாக இதை வந்து நம்ம அவுத்து விடுறது இல்லைங்க, கட்டியே வச்சுக்குவோம். டெய் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வந்து நம்ம வாக்கிங் மட்டும் நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு வருவோம், காட்டுக்குள்ளேயே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வருவோங்க. நம்ம இந்த ரெண்டு வழியும் வந்து நம்ம கவர் பண்ணுறதுக்குங்க நான் வந்து கட்டுக்கம்பி வந்து எடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு மூங்க கம்பு வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இது ரெண்டையும் வச்சு நம்ம வந்து இந்த ரெண்டு வழியுமே வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணிடலாம். ஸோ காட்டு பன்னி வராது. இப்போ நம்ம நாய் சாலைக்கு வேலை செஞ்சதை வந்து நீங்கள் ஒரு சின்ன டைம் லாப்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம நாய் சாலையோட டெம்பர் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டுக்கம்பி வந்து யூஸ் பண்ணியிருக்குங்க. ஒரு அஞ்சு வருஷம் கட்டுக்கம்பி வந்து நம்ம வரைஞ்சு விட்டுருக்கோம். ஏன்னா இப்போ வந்து இந்த கட்டுக்கம்பி வந்து நம்ம வரைஞ்சு விட்டோம் அப்படின்னா வந்து எதுவுமே உள்ள வராது, நாய் வந்து வெளியே வராது. காட்டு பன்னியே இன்கேஸ் வந்தது அப்படின்னாலும் காட்டு பன்னியும் வந்து உள்ள வராது. உங்களுக்கு கட்டுக்கம்பி தெரியுதுன்னு நினைக்கிறேன். அஞ்சு வருஷம் வந்து நம்ம வந்து வரைஞ்சு விட்டுருக்கிறோம். அப்புறம் அந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குச்சி, இந்த சவண்டால் குச்சிகளை வந்துங்க நம்ம வந்து இப்படி நீளமாக வந்து வச்சிருக்கோம். இது ஒரு கேட் மாதிரிங்க உங்களுக்கு. இதை நம்ம வந்து இப்படி வந்து மேலே எடுத்துக்கலாம். இப்போ வந்து இப்படி நம்ம வந்து கீழே வந்து நம்ம விட்டுக்கலாம். ஆஹ் உங்களுக்கு இது ஒரு சின்ன ஒரு கேட் மாதிரி, ஒரு படல் மாதிரிங்க உங்களுக்கு. இதை தாண்டி வந்து உங்களுக்கு வந்து காட்டு பன்னி வந்து உங்களுக்கு உள்ள வந்து வராது. ஆஹ் உள்ள இருக்கிற நாயும் வந்து உங்களுக்கு வெளியே வந்து வராதுங்க. ஒரு வழியா நம்ம இப்போ நாய் சாலைக்கு பாதுகாப்பு பண்ணியாச்சுங்க. இனி வந்து நாய் வந்து பத்திரமா வந்து உள்ள இருக்கும். இன்கேஸ் காட்டு பன்னியே வந்தாலும் காட்டு பன்னி வந்து நாய் சாலைக்குள்ள வராது. ஒருவேளை காட்டு பன்னியை நாயே பார்த்தாலும் நாய் வந்து இந்த சாலையை விட்டு உங்களுக்கு வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ காட்டு பன்னி வந்தாலும் அது அது பாட்டில் போயிட்டும். நாய் வந்து கம்முன்னு வந்து சேஃப்டியாக உள்ள வந்து இருக்கும். நம்மளுக்கும் எந்த ஒரு பயமும் வந்து இருக்காதுங்க. ஸோ இன்னைக்கு எப்படியோ ஒரு நாய் சாலைக்கு ஒரு பாதுகாப்பு பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து உங்களுடைய ஒப்பீனியன் வந்து ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.